தலையில கவரம் மாட்டிக்கிட்டு கையில கம்பு எடுத்துக்கிட்டு எங்கடா போறேன்னு பாக்குறீங்க. ரீசெண்டா மருதூர் வடக்கு நண்பர்கள் குடியரசு தின விழாக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அங்க போனதும் பாத்தீங்கன்னா நிறைய போட்டிகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுல அந்த வட்டத்துக்குள்ள பொட்டு வைக்கணுமா, ஒரு அக்கா வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே அந்த வட்டத்துக்குள்ள பொட்டை வச்சுட்டாங்க. அங்க நம்மள ஒரு போட்டியில கலந்துக்க சொன்னாங்க. அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு நானும் அந்த போட்டியில கலந்துக்கிட்டேன். அதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா லக்கி கார்னரா. அதாவது நம்ம சுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம நின்னதும் அங்க உள்ளவங்கள்ட்ட சீட் எடுக்க சொல்லுவாங்க. அந்த சீட்ல உள்ளதும் நம்ம நிக்கிற கட்டமும் ஒண்ணா இருந்தா நம்ம அவுட் ஆயிடுவோமா. நான் கை கொடுத்ததால மத்த எல்லாம் அன்லக்கி ஆயிட்டாங்க. நான் ரொம்பவே லக்கியாகி வின் பண்ணிட்டேன். விஎஸ் செந்தில் ரொம்பவே சூப்பரா கம்பேரிங் பண்ணாங்க. அதவன் ஆடியோ மக்கள் சந்தோஷப்படுற மாதிரி நிறைய டிஜே எல்லாம் நகைச்சுவையா போட்டாங்க. ரொம்பவே தரமான ஆடியோங்க. அடுத்தது உரியடி பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் வெற்றி தோல்வி பாராம எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோ கஷ்டமா இருந்தது அடிக்க முடியாம. அப்பதான் என்ன ஒருத்தவங்க கலந்துக்க சொன்னாங்க. சரி நம்மளும் கெத்து காட்டலாம் நினைச்சேன். கடைசியில பார்த்தா ரோட்டை விட்டு இறங்கி அசிங்கமா போயிட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல நடந்த அந்த போட்டியில ஒரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. அப்புறம் ஜெயிச்சவங்களுக்கு பிரைஸும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 23 வருஷமா ஊர் மக்கள் ஒண்ணு கூடி இந்த விழாவை நடத்திட்டு இருக்காங்க. மல்டி ஸ்டார் ஸ்ரீ ரங்கா குரூப்புக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மருதூர் கிராமம் மாதிரி எல்லா கிராமமும் இருந்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க.